அன்பிற்குரிய சகோதரர்களே, ஈமான் குறைந்து விடக்கூடாது. ஈமானை குறித்து தான் பேசுகின்றோம். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும்னு முதல் உரையில் பேசியிருக்கிறோம். நம்முடைய ஈமான் என்பதை எவ்வளவு உறுதியாக இருக்கிறது, எவ்வளவு பலப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது என்பதை சுபு தொழுகை வந்துட்டால் பார்த்துடலாம். நாளைய நேரத்தில் சுபு தொழுகையில் பாருங்கள், நம்முடைய ஈமான் எந்த அளவிற்கு பலப்பட்டு இருக்கிறது என்பதை பார்க்கலாம். முதல் சஃப் நிரம்பாது. சுபு தொழுகையில் முதல் சஃப் நிரம்பாது. அதிகமாக உழைத்து கொண்டிருந்தோம். ஆகையால் உழைக்கிறோம்ல, டயர்டு ரொம்ப அதிகமாக டயர்டாகிடுது, லேட்டாக தான் எந்திரிக்க முடியுது, எந்திரிக்க முடியல நம்ம நினைக்கிறோம்ல. சஹாபாக்கள் காலத்தில், கலிஃபாக்கள் காலத்திற்கு பிறகு அஜாஸ் பின் யூசுப் தலைவராக இருக்கிறார். அவர் ஒரு மார்க்க அறிஞருக்கு ஒரு தண்டனை, மரண தண்டனை கொடுக்குறாங்க. யார் கையில் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் தான் இதை நிறைவேற்ற வேண்டும் சொல்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவருடைய பேரன், அவருடைய மகன் அப்துல்லா உமர், அவருக்கு பின் வரக்கூடிய சாலிம், அவருடைய கையில் கொண்டு போய் வாளை கொண்டு போய் கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த மார்க்க அறிஞருடைய கழுத்தை வெட்டி விடுங்கள் அப்படின்றாங்க. அவர் போனவர், அந்த வாளை எடுத்துட்டு போனவர் அவரை அழைக்கிறார். நீங்கள் இன்றைக்கு சுபு தொழுகை ஜமாத்தோடு தொழுதீர்களான்னு கேட்குறாங்க. ஜமாத்தோடு தொழுதீங்களா? ஆம், ஜமாத்தோடு நிறைவேற்றினேன். உடனே அந்த வாளை வீசி எறிந்து விட்டு அந்த சாலிம் சொல்லி காட்டுறாரு, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் ஜமாத்தோடு சேர்ந்து சுபு தொழுகை நிறைவேற்றியவர் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்கிறார். அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருப்பவரை நான் எப்படி கொல்ல முடியும்? அவரை கொன்று நான் நரகவாதியாக நான் போவதா? இதே செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அறிவிக்கிறாங்க. மன் சல்லா சலாத்த சுபுஹி, யார் ஒருவர் சுபு தொழுகை தொழுது விட்டாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். ஒரு மனிதர் தொழுகிறார், அவர் தொழுகிறார் இல்லை, அவர் பாதுகாப்பு பெறுகிறார். அவரது குடும்பம் தொழுகிறது, அந்த குடும்பமும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு பெறுகிறது. ஒரு ஜமாத் தொழுகிறது, அந்த ஊர் முழுக்க அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை விட உலகத்தில் வேறு ஏதாவது பெருசு இருக்கா? சுபு தொழுகைக்கு வந்துருங்க, அந்த பாதுகாப்பு அனைத்துமே கிடைத்துவிடும். குல் ஆமன்து பில்லாஹி சும்ம யஸ்தஹீன், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு வெறுமனே வாயால் மட்டும் ஒளிந்து விடாதீர்கள். அல்லாஹ்வின் மீது அதிக அதிகமாக நம்பிக்கை உடையவராக இருந்தால் அது உங்களது சுபு தொழுகை தெரியும் என்று சொல்லி எனது உரை நிறைவேற்றுகிறேன். வாஹிருத்தலாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر.